ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் நூற்றி இரண்டாவது பாசுரம். நையும் மனமும் குணங்களை உன்னி என்னாயிருந்து எம்மையன் இராமானுசன் என்றழைக்கும் அறிவினையேன் கையும் தொழும் கண் கருதிடும் காண கடல் புடை சூழ் வையமிதனில் உன் வன்மை என்பால் என் வளர்ந்ததுவே. நையும் மணமும் குணங்களை உண்ணி என்னாயிருந்து எம் ஐயன் இராமானுசன் என்றழைக்கும் அறிவினையேன் கையும் தொழும் கண் கருதிடும் காண கடல் புடை சூழ் வையமிதினில் உன் வன்மை என்பால் என் வளர்ந்ததுவே. ராமானுஜர்கிட்ட பேசுகிறார். எப்படி பேசுகிறார் பாருங்க. நையும் மனமும் குணங்களை உன்னி, உன்னுடைய திருக்கல்யாண குணங்களை நினைத்து பார்த்து என்னுடைய மனசு நைந்து போய்விடும். என்னாயிருந்து எம் ஐயன் ராமானுசன் என்னழைக்கும், என்னுடைய நாக்கு ராமானுசா எம்ஐஎன் எம்மை காக்க வந்த ராமானுசா அப்படின்னு அழைக்கும். கையும் தொழும், கை கூப்பின்றிருக்கும் எப்பயுமே. கண் கருதிடும் காண, இந்த உம்மை காண்பதற்காக கண்கள் ஆசைப்படும். இப்படி இருக்கும். அறிவினையேன், இப்படிப்பட்ட பாபிஷ்டி நான், ரொம்ப கெடுது கெட்டவன் அவன். அறிவினையேன் கடல் புடை சூழ் வையமிதினில், இப்படிப்பட்ட அறிவினையான எனக்கு கடல் புடை சூழ்னா கடல் சூழ்ந்த இவ்வுலகத்தில் கடல் சூ கடல் புடை சூழ் வையம் இதனில் உன் வன்மை என்பால், உன்னுடைய கருணை, உன்னுடைய சௌலபியம், உன்னுடைய ஔதாரியம் இதெல்லாம் என்பால் என் வளர்ந்ததுவே. ஏன் மேலே வளர்ந்தது? நானும் அறிவினையன். இந்த அறிவினையனை கூட முதல்ல போட்டிருக்கலாம். அறிவினையேன், அறிவினைய பவ பாபிஷ்டியான நான், என்னுடைய மனசு நையும் மனமும் அறிவினையேன், இந்த நையும் அறிவினையேன் மனமும் நையும் குணங்களை உண்ணி அறிவினையேன் என்னாயிருந்து எம்மை என் ராமானுசன் என்னழைக்கும் அறிவினையேன் கையும் தொழும் அறிவினையேன் கண் கருதிடுங்காண அப்படின்னு எல்லாத்துலேயும் நம்ம அறிவினையை சேர்த்துக்கலாம். உம்முடைய ஔதாரியம் பெரிய காரு காருண்ணை எம்மேல் வளர்ந்தது எப்படின்னு அதிசயிக்கிறது. இதுதான் பாசுரம். பாசுரம் இருக்கிறபடி படிச்சுடலாமா? நையும் மனமும் குணங்களை உன்னி என்னாயிருந்து எம் ஐயன் இராமானுசன் என்னழைக்கும் அருவினையேன் கையும் தொழும் கண் கருதிடும் காண கடல் புடை சூழ் வையமிதனில் உன் வன்மை என்பால் என் வளர்ந்ததுவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.